நாற்பத்தி ஏழு நாட்கள் அப்படின்னு தான் அந்த படம். அந்த படத்துக்காக தான் chiranjeevi ன்னு இவர் பேரே மாற்றினா அவருக்கு பேர் அதுக்கு முன்னே வந்து பொன்னிதலா சிவசங்கர வரப்பிரசாத் அப்படின்னு அவங்க அம்மா வச்ச பேர்.
சிவசங்கர்
அதில் வந்து அவருடைய குடும்பத்தில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்துட்டாங்க, சினிமாவுக்கு வந்துட்டாங்க. இவருடைய மகன் ராம்சரனும் நடிக்க வந்துட்டார். அவருக்கு ரெண்டு பெண்கள், ஒரு பையன்.
அதுதான் இப்போ ஒரு குறையா சொல்லி இருக்கா?
பேத்திகள் தான் அதிகமாக இருக்காங்க.
அது ஏன் அவர் குறையா மாறிடுச்சா?
அவர் கொஞ்சம் கல்யாணம் லவ் பண்ணார். இவங்க இந்த இவர் ஏற்றுக்கல, இவங்க ஃபேமிலியில் ஏற்றுக்கல. அதை எதிர்த்து போயிட்டு அவங்க கல்யாணம் பண்ணாங்க. அந்த பொண்ணு இவர் ஏற்றுக்கல, இவர் வேறு ஜாதி அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவருடைய மாமனார் நடிகர், அவருடைய பேரன் வந்து மிகப்பெரிய ரேஞ்சில் இருக்கார். அல்லு அர்ஜுன் வந்து அவர் நடித்த படம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புஷ்பா டூ வந்து telugu ஃபீல்டையே கலக்கி வேற ஒரு சர்ச்சைக்குள்ளே கொண்டு போயிடுச்சு இல்லையா?
புஷ்பா அது குடும்பத்துக்குள்ளே எதுவும் பொறாமை ஏற்படுத்துதா?
அது குடும்பத்துக்குள்ளே அவங்க அவர் அவர் தரப்பில் ஏற்படலை, பவன் கல்யாண் விஷயத்தில் தான் ஏற்படுது. என்ன சும்மா சினிமாவில் தானே ஃபிலிம் காட்டுற, நிஜத்தில் எல்லாம் காட்ட முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி சிலர்லாம் பேசியிருப்பார், கிண்டல் அடிச்சிருப்பார். ramcharan உடைய படம் வர்ற நேரத்தில் இந்த இந்த மாதிரி போச்சுன்னா இது ஒரு பாதிக்கும்னு நினச்சாங்க. பார்த்தா ramcharan படமே படுத்துருச்சு. இதில் வந்து இவர் தான் இப்போது chiranjeeviக்கான ஒரு மார்க்கெட் இருக்குது சார், பெரிய லெவலில் இருக்குது மார்க்கெட். உங்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் எப்படி ரஜினியோ அந்த மாதிரி chiranjeeviக்கு அங்கே நிறைய இருக்குது. இதுக்காக பாலையா என்ன பண்ணுறாருன்னா அம்பிகாவை கொண்டு வந்து எதிராக அவருக்கு எதிராக.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
நடிகர் chiranjeevi அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோவா இருந்தாலும் ஆரம்பத்துல அவர் வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து தான் வந்திருக்காரு.
ஆமாம்
அவங்க அப்பா கூட ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சார் வந்தாரு? அது வந்தப்ப வில்லனா தான் நடிச்சாராமே.
ஃபஸ்ட்டு படம் அந்த வில்லன் வில்லன் மாதிரியான ஒரு ஹீரோ தான் சார். அதாவது வில்லனிக்காக நீங்கள் இவருடைய ரஜினியுடைய நீங்கள் அபூர்வ ராகங்கள் பார்த்தீங்கன்னா அது அதில் வந்து வில்லனிக்கான கொஞ்சம் இருக்கும்.
அபூர்வ ராகங்கள்,
அது நீங்கள் இன்னொரு படம் வந்து காயத்ரின்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அவர், ஆனால் வில்லனா வில்லன் மாதிரி இருப்பார். அதை வில்ல அன்றைக்கி அந்த அந்த வில்லத்தனம் இப்போ பெருசாக ரசிக்கப்பட்டது. கொஞ்சம் வில்லத்தனம் கலந்த ஒரு இது, ஒரு பெண்ணை நீங்கள் ஏமாத்துகிற மாதிரி. அதிக வில்லத்தனம்லாம் அந்த மாதிரியே கிடையாது, ஏமாற்றாத சும்மா அந்த பெண்ணை ஒரு பெண்ணை ஏமாற்றுவார் இல்லையா, கடைசியில் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பார் இல்லையா, அது அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் அது. நாற்பத்தி ஏழு நாட்கள் அப்படின்னு தான் அந்த படம். அந்த படத்துக்காக தான் chiranjeeviன்னு இவர் பேரே மாற்றினா அவருக்கு பேர் அதுக்கு முன்னே வந்து பொன்னிதலா சிவசங்கர வரப்பிரசாத் அப்படின்னு அவங்க அப்பா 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 அம்மா வச்ச பேர்.
சிவசங்கர்
அதில் வந்து அவருடைய குடும்பத்தில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்துட்டாங்க, சினிமாவுக்கு வந்துட்டாங்க. அவருடைய மாமனார் வந்து காதலன் படத்தில் நக்மாவுக்கு தாத்தாவாக நடித்தார். அவருடைய ம மச்சான் வந்து அல்லு அரவிந்த் வந்து அவரும் ஒரு நடிகராக இருந்து இப்போ தயாரிப்பாளர் ஆகிட்டார். அதுக்கு பிறகு அவருடைய தம்பி வந்து பவன் கல்யாண், அவர் ஃபேமஸான நடிகர். அப்போ இப்போ வந்து ஒரு இதாக இருக்கார், சட்ட சட்டமன்றத்தில் துணை ப முதல்வராக இருக்கார். அவருடைய இன்னொரு தம்பியை வந்து ஒரு தம்பியுடைய மகனும் நடிக்க வந்துட்டார். இவருடைய மகன் ராம் சரணும் நடிக்க வந்துட்டார். அவருக்கு ரெண்டு பெண்கள், ஒரு பையன்.
அதுதான் இப்போ ஒரு குறையா சொல்லியிருக்காரா சார்?
குறையா சொல்லியிருக்காரு.
ஏன் என் ஃபேமிலியில வந்து பசங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க, பேத்திகள் தான் அதிகமா இருக்கா?
பேத்திகள் தான் அதிகமாக இருக்காங்க.
அது ஏன் அவர் குறையா மாறிடுச்சா?
ஆனால் இங்கே ஒரு இங்கே என்ன பாட்டு பாடுறாங்கன்னா, அன்பான மகளாலே அம்பானி ஆனேன் அப்படின்லாம் பாட்டு பாடுறோம் தமிழ்நாட்டில், கொண்டாடுறோம்.
மகாராஜா
மகாராஜாவில் அன்பான மகளாலே அம்பானி ஆனேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்பான்,
அந்த அளவுக்கு பெண் குழந்தை மேலே அவர் ஈர்ப்பு இருக்குது. இவருக்கு என்ன, அவருடைய மகள்கள் மக ஒரு மகள் விஷயத்தில் லவ் சம்மந்தமான ஒரு பிரச்சனை நடக்குது.
அது என்ன ப்ராப்ளம் சார் அது?
ஒரு வேற ஒரு அவருடைய சொந்தக்காரர் தான், சொந்தக்காரர் யாரோ ஒரு ஒரு இவர் இந்த ஹீரோ நடிக்கிறேன், அவர் கொஞ்சம் கல்யாணம் லவ் பண்ணார். இவங்க இந்த இவர் ஏற்றுக்கல, இவங்க ஃபேமிலியில் ஏற்றுக்கல. அதை எதிர்த்து போயிட்டு அவங்க கல்யாணம் பண்ணாங்க. அந்த பொண்ணு இவங்களை எதிர்த்து போய் கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு குழந்தை பிறகுங்க அவர் ஏற்றுக்கிட்டாங்க இவங்க. அந்த ஒரு அந்த நேரத்தில் ஒரு மனக்கசப்பு. ஏன்னா இவர் பீக்கில் இருக்கும் இருக்கிற நேரம் இப்படி ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு இவர் ஏற்றுக்கலை, இவர் வேறு ஜாதி அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்துச்சு இல்லையா? அந்த கசப்பு ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு இவருக்கு பிறந்ததெல்லாம் பேத்திகளாக பிறந்திருக்காங்க. ஒரு மகனாக பிறந்தால் ஒரு அடுத்த வந்து ramcharan வந்தார், அடுத்து ஒன்று வரணும் இல்லையா வாரிசுகள். மகனாக இருக்கும்போது வாரிசுகள்னு ஒன்று வரும் இல்லையா சார்? ஒரு அடுத்தது அவங்க ஏதாச்சும் ஒரு பதவிக்கோ அந்த இதை அவங்க வாங்கி வச்ச சொத்துக்கோ ஏதாச்சும் இருக்கணும். மகளாக பிறக்கும்போது வேற ஒருத்தருக்கு தான் நீங்கள் கொடுத்தாகணும், சம்பாரித்து அங்கே தான் கொடுத்தாகணும். மகனாக இருந்தால் அடுத்த ஒரு அடுத்த கட்டம் நமக்கு ஏதாச்சும் ஒரு தம் தம்பிக்கு ஒரு தம்பிக்கு அவருக்கும் ரெண்டு பசங்க நினைக்கிறேன், பசங்க பொண்ணுங்க நினைக்கிறேன் அவருக்கும் அவருடைய தம்பிக்கும் நாலு மனைவி அவருக்கு.
நாலு மனைவியா?
அவருக்கு பவன் கல்யாணுக்கு, இவருக்கு ஒன்று தான், ஒரே ஒரு மனைவி கணக்கில், ஒரே ஒரு மனைவி தான் கணக்கில்.
ஓகே, ஆ ஓகே ஓகே.
ஆனால் இவருடைய ப பையன் வந்து ramcharan வந்து அவரும் லவ் மேரேஜ்.
இப்போ அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, என்னுடைய பேரையும் புகழையும் என்னுடைய சொத்துக்களையும் மகளா இருந்தா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போக முடியாது, மகனா இருந்தா மட்டும்தான்.
ஆமாம், மகனாக இருந்தால் எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ ramcharan வந்து அவ அவருக்கு இணையாக வந்துட்டார். அவங்க அவரை மாதிரியே டான்ஸ் எல்லாம் பண்ணுறாரு, அவர் மாதிரியே ஏறக்குறைய அவரை பார்க்குற அளவுக்கு அவருடைய பார்வையாளர் இவருக்கும் இருக்காங்க. இவருக்கும் அந்த அதே அளவுக்கு அந்த ஒரு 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 அந்த அந்த இடத்துல அந்த ஏரியாவில் அவங்களுக்கும் நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் இவங்க இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க. அவருடைய பிஸ்னஸும் நல்லா இருக்குது. அதனால் அதே மாதிரி இன்னொரு பேரன் வரும்போது உங்களுக்கு இதாகும் இல்லையா? இப்போ அடுத்து உங்களுக்கு ம மச்சானுடைய மகன் ஒரு நடிகருடைய மா ஒரு மாமனார் நடிகர், அவருடைய பேரன் வந்து மிகப்பெரிய ரேஞ்சில் இருக்கார். அல்லு அர்ஜுன் வந்து அவர் நடித்த படம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புஷ்பா டூ வந்து telugu ஃபீல்டையே கலக்கி வேற ஒரு சர்ச்சைக்குள்ளே நான் கொண்டு போயிடுச்சு இல்லையா?
புஷ்பா,
அவருக்கு மிகப்பெரிய ஃப ஃபேன்ஸ் இருக்காங்க. ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக இருக்காங்க, மலையாளத்தில் கேரளாவில் எக்கச்சக்கமாக இருக்காங்க. chiranjeevi யை விட மலையாளத்துலலாம் அவருக்கு இருக்காங்க.
அது குடும்பத்துக்குள்ளே எதுவும் பொறாமை ஏற்படுத்துதா
அது குடும்பத்துக்குள்ள அவங்க அவர் அவர் தரப்பில் ஏற்படலை, பவன் கல்யாண் விஷயத்தில் தான் ஏற்படுது.
என்ன? ஏன் என்ன சார்?
பவன் கல்யாணுக்கும் அவருக்கும் ஒரு ஒரு சில இது வந்தது. ச கடந்த தேர்தலில் இவர் வந்து இவருக்கு ஆதரவு ஆதரித்து பண்ணியிருந்தார். நம்ம ஆமாம் காங்கிரஸ்ன்றது இவர் இருந்தார் இல்லையா, நம்ம Jagan Jagan Y S R காங்கிரஸை வந்து ஆதரித்தார்.
காங்கிரஸுக்கு Y S R Congress
அது இல்லாமல் ஒரு சில இடங்களில் வந்து அவரை கொஞ்சம் கிண்டல் பண்ணி பேசியிருப்பார் இவரை, பவனை.
Pawan.
என்ன சும்மா சினிமாவில் தானே ஃபிலிம் காட்டுற, நிஜத்தில் வேணால் காட்ட முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி சிலர்லாம் பேசியிருப்பார், அவர் கிண்டல் அடிச்சிருப்பார். அந்த கிண்டலுடைய எதிரொலி தான் இப்போது வந்தது. அது அந்த கிண்டல் அந்த இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி வேணும்னு அவனை. அது இல்லாமல் இந்த ஒரு ரெண்டாயிரம் கோடின்னு போயிடுச்சு அந்த படம், ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே போயாச்சு. அதே சமயத்தில் ராம்சரனுடைய படம் வர்ற நேரத்தில் இந்த இந்த மாதிரி போச்சுன்னா இது ஒரு பாதிக்கும்னு நினச்சாங்க. பார்த்தா ramcharan படமே படுத்துருச்சு, மிகப்பெரிய அளவில் தோல்வி கொடுத்துச்சு அந்த படம். அப்போது வந்து அந்த அதில் தில்ராஜை காப்பாற்றினது இப்போது வெங்கட் தான், வெங்கடேஷ் தான் காத்துன காப்பாற்ற. அவருடைய படம் தான் சூப்பராக போயிட்டு அவர் ஓரளவு கொஞ்சம் சம்பாதிச்சார். பாலையா படமும் இப்போ பெருசாக போல் அது சுமார். அதில் ramcharan வந்து கவுத்துருச்சு.
இவ்வளவு பெரிய நடிகர்கள் ஒரே குடும்பத்துல இருக்கிறதுனால யார் பெரிய நடிகர், யார் அதிக ரசிகர்கள் வச்சிருக்காங்க, யார் அதிக சம்பளம் வாங்குறா அப்படிங்கறதுல ஒரு போட்டி பொறாமைகள் இருக்க தானே செய்யுது.
ஆமாம், இருக்கத்தான். இதில் வந்து இவர் தான் இப்போது chiranjeeviக்கான ஒரு மார்க்கெட் இருக்குது சார், பெரிய லெவலில் இருக்குது மார்க்கெட். உங்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் எப்படி ரஜினியோ அந்த மாதிரி chiranjeeviக்கு அங்கே நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு chiranjeevi மேலே அவர் எம்ஜிஆர் எப்படின்னா ஒரு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தா உடனே கால் ஷீட், உடனே உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டரு ப்ரொடியூசர் எல்லாம் வந்து பணம் கொடுத்துருவாங்களோ அந்த மாதிரி இவர் வந்து சாதாரண ஒரு நோட்டு, ஒரு சீக்ரெட் அட்டையில் எழுதி இன்னாருக்கு நான் இந்த படம் பண்ணி தர்றேன்னு சொன்னால் உடனே உடனே அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும். உடனே வந்து அந்த ப்ரொடியூசர் கிடைச்சிருவார், டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைச்சார், உடனே டைரக்டர் ஓகே ஆகிடுவார். அந்த அளவுக்கு ஒரு பேர் இருக்குது. பேர் அந்த மாதிரி இருக்கிறனால தான் உங்களுக்கு அவர் பண்ணாங்க. சில படங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களாகும். பாலையாவை பொறுத்த வரைக்கும் நான் தான் முதல்ல இருக்கணும்னு பார்ப்பார். அங்கே எப்படியாவது அந்த இவ அவங்க இவங்களை மிஞ்சிட்டு போகணும்னு பார்ப்பார் அவர். சில இடங்களில் இவங்க மிஞ்சிட்டு போயிடுவாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட அந்த ராதாவும் இவரும் சேர்ந்து பதினாலு படம் பண்ணாங்க நான் ஸ்டாப்பாக.
chiranjeevi ராதாவும்
ஆமாம், அந்த கெமிஸ்ட்ரி மிகப்பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பதிமூணு படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட். ஒரு படம் நூ ஒரே ஒரு படம் நூறு நாள், பதினாலு படம் நான் ஸ்டாப்பாக. அதில் வந்து இடையில வந்து எப்படியாவது ராதாவை தன் பக்கம் இழுக்கணும்னு இப்போ இது பண்ணுறாரு, இல்லாத முயற்சி பண்ணுறாரு இவர் பாலையா. உனக்கு அதிகமாக சம்பளம் தர்றேன், அவனை விட அதிகமாக இது நீ தான் ஹீரோயின் வா, எனக்கு அஞ்சு படம் உனக்கு தர்றேன். அந்த அம்மா வந்து இல்லை, அவர் கூட நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் பார்க்கலான்றாங்க. ஏன்னா நான் ஸ்டாப்பாக அப்படியே வந்துட்டுருக்கு வரிசையாக பதினாலு படம். அதில் வந்து ஒரே ஒரு படம் நூறு நாள், மிச்சம் எல்லாமே வெள்ளி விழா படங்கள். இதுக்காக பாலையா என்ன பண்ணுறாருன்னா அம்பிகாவை கொண்டு வந்து எதிராக அவருக்கு எதிராக அம்பிகாவோட ஜோடி சேர்த்து நடிக்கிறார். அதுக்கு பிறகு தான் இவங்க வந்து அடுத்த கட்டத்தில் தான் பா அவர் கூட பாலையா கூட நடிக்கிறாங்க ராதா. ராதாவுடைய காமி கெமிஸ்ட்ரி, ரெண்டு பேர் ஒரு கெமிஸ்ட்ரி அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால் அந்த அவருடைய ஒரு பண்ணுற படங்கள் எல்லாமே ஒரு உங்களுக்கு ரஜினி சாரி விஜயகாந்த் பண்ணார் இல்லையா, ரமணா அங்கே அவர் தான் பண்ணார், தாகூர் அப்படி தாகூர்னு பண்ணார்.
தாகூர்.
மற்ற ப அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கார்.
ஓகே.
எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். ஏன்னா இவருக்கான ஒரு மாஸ், மிகப்பெரிய அளவு மாஸ் இருக்குது
அப்ப அரசியல் ஆசை அது எப்போ?
இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு telugu தமிழில் வந்து தமிழ்லேருந்து ஒரு நாலு படம் பண்ணியிருக்கார் அவர்.
ம்.
மாப்பிள்ளைன்னு ஒரு படம் எடுத்தாங்க, அவர் கெஸ்ட் ரோலில் ஒரு ஃப்ரெண்டியா.
அதுல கெஸ்ட் ரோல் வருவாங்க.
இராணுவ வீரன் ஒரு படம் பண்ணார், அதில் வில்லன் மாதிரி வந்தார்.
ஆமா, அதுல வில்லன்.
அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஒரு ஐயப்பன் சரணம் ஐயப்பா அப்படின்னு ஒரு படம் எடுத்தார், ஐயப்பனுக்காக எடுத்தாங்க. பல நடிகர்கள் நடித்தாங்க. அதில் இவரும் வந்து கெஸ்ட் ரோலாக வந்து ரஜினி அவரும் சபரிமலைக்கு போகிற மாதிரி நடிச்சிருப்பாங்க. ஒரு நாலு படம் தமிழில் பண்ணியிருப்பார். அப்புறம் நா நாற்பத்தேழு நாட்கள் நாற்பது நாலு படம் தான். மிச்சம் எல்லாமே telugu ல பண்ணது. telugu ல பண்ண படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் எல்லாமே. ஆனால் அரசியலில் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இது பண்ண முடியல, ஷைன் பண்ண முடியல.
ம்.
என்டிஆருடைய இடத்த அந்த இடத்துல யாரும் பிடிக்க முடியல சார். என்டிஆரை வந்து வேறு மாதிரி வச்சுட்டாங்க.
ஏன் ஜாதி ஓட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் தடுத்ததா அவரை?
ஜாதி ஓட்டு நிறைய இருக்குது இருக்குது இவருக்கு. ஜாதி ஓட்டு நிறைய இருந்தது. அதே சமயத்தில் அந்த நேரத்தில் அந்த அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ரவுடிகள் அதிகமாக இருந்தாங்க. பவன் கல்யாண் கூட ஒரு ரவுடி ஒருத்தர் ரவின்னு ஒருத்தர் இருந்தார், மிகப்பெரிய ரவுடி அவர். பத்து நாள் என்னமோ பவன் கல்யாணை இழுத்துட்டு போய் ஒரு ரூமுக்குள்ளே போட்டு மொட்டை அடித்து படாத பாடு படுத்திருப்பார் அவர்.
அப்படியா?
ஆமாம், ஒரு ரவுடி அவர்.
இவருக்கு சார்?
பவன் இவரை ஒன்றும் பண்ணல. அவர் இப்போ பவன் ஏதோ ஒரு கொஞ்சம் ஏதோ ஒரு பேசியிருக்காரு, டென்ஷன் ஆகிட்டாம இழுத்துட்டு போயிட்டான். எப்படி இவர், ஆமாம் ஆந்திரா இவர் எப்படி வீரப்பன் எப்படி இவரை இழுத்துட்டு போனாரோ ராஜ்குமாரோ அந்த மாதிரி அவன் இழுத்துட்டு போயிட்டான்.
ஆந்திராவில் நடக்குது. ராஜ்குமார்.
இழுத்துட்டு போயிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போட்டு மொட்டை அடித்து படாத பாடுபடுத்தினார். அதுக்கு பிறகு விட்டாங்க நினைக்கிறேன். இவ யாரோ இவ்வளோ அன்னைக்கு என்ன எல்லாம் போய் இன்ஃப்ளூயன்ஸ் இது பண்ணி அரசியல்வாதிகிட்ட பேசி கீசி அப்புறம் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த மாதிரி அந்த காலகட்டங்கள் அந்த மாதிரி இந்த நெக்சல் பாரி ரவுடிஸு சம்பந்தம்லாம் கொஞ்சம் இருந்தது. அதை கடந்து இவர் வரும்போது கொஞ்சம் பொலிட்டிக்கல் சைடில் போனால் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற கருதி தான் அவர் பொலிட்டிக்கல் சைடில் போகிறாரு. ஆனால் பொலிட்டிஷியனாக இவரால் முழுசாக மாற முடியல. ஒரு நடிகனாக, ஒரு நல்ல நடிகன், திறமையான நடிகன். டான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த telugu படங்களில் டான்ஸ் இல்லை, அதுக்கு chiranjeeviக்கு பிறகு வந்த நடிகர்கள் தான் அதிகமாக டான்ஸ் நல்லா ஆடு ஆடுறாங்கன்னா இவர் தான் காரணம். இவர் அந்த அளவுக்கு சூப்பராக டான்ஸ் ஆடக்கூடியவர். அவருடைய டான்ஸே ஒரு நாகரிகமாக இருக்கும், அழகாக இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவருடைய ஃபைட் சீன் கூட அவர் ஜாலியாக இருக்கும், ஒரு கிண்டலாகவும் நிறைய படம்லாம் பண்ணுவார். இவருடைய மத அதே ப அவருடைய பாலையாவுடைய டான்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பாவாடைக்குள்ளே கை விட்டு இழுக்கிற மாதிரிலாம் இருக்கும். இவருக்கு அந்த மாதிரி அந்த வல்கராட்டியான டான் டான்ஸ்லாம் இருக்காது. ஒரு கொஞ்சம் அழகாக நாகரிகமாக பண்ணுவார். இவர் தான் அந்த அடுத்த அடுத்த தலைமுறைக்கு டான்ஸ் ஆடுற ஹீரோக்களும் டான்ஸ் ஆடணுங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினவர்.
ஓகே.
அதுக்கு முன்னே பெருசாக இல்லை. என்டிஆர் எல்லாம் ஆடுவாங்க, அது பெருசாக இருக்காது, அது ஓரளவு இதாகிடும். என்டிஆர் அளவுக்கு அந்த இடத்துல வர முடியல. இவர் அர இவர் அரசியல் சினிமாவில் வந்துட்டார்.
அரசியல்ல, சினிமால வந்துட்டார்.
சினிமாவில் மிகப்பெரிய அளவு வந்தாச்சு. ஆனால் என்டிஆர் அளவுக்கு அங்கே உங்களை அரசியலில் உங்கள் ஒரு ஆளை முழு நேர கவனம் செலுத்த முடியல. அரசியலில் வந்து மக்களை எப்படி ஈர்க்கிறது, அது இதுன்னு மக்களோடு சந்திக்கிறது எல்லாம் தெரியாது. வந்தால் கூட்டம் எக்கச்சக்கமாக சேர்ந்துடும். இப்போ விஜய் சொல்கிறார்ல, வெளியே வந்தால் கூட்டம் சேர்ந்துருமே என்னத்துக்கு அப்படின்னு வீட்டிலே உட்காந்து அரசியல் பண்ணுற மாதிரி இவர் அவர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டே வந்து அரசியல் பண்ணும்போது முடியலை. அதனால் ஒரே ஒரு இடத்துல தான் எம்எல்ஏவாக நின்று ஜெயிச்சார்னு நினைக்கிறேன். மற்றபடி அவருடைய கட்சி பிரதா ராஜ்யம் ராஜ்யம் இல்லாமலே போயிடுச்சு. அது
ஓகே. இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை இல்லாதது தான் ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு.
வருத்தமான விஷயம்.
ஏன்னா ராம்சரனுக்குமே பெண் குழந்தை தான்.
பெண் குழந்தை தாம்மா.
ஆ அது
பேரன் பேத்தியும் வரணும். ஒரு அடுத்த பேரன் அடுத்த தலைமுறை தானே சார் அது. பையன் பையனுக்கு அடுத்து ஒரு தலைமுறை வரணும் இல்லையா? பையனோடு நின்றுடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா? அடுத்தடுத்த தலைமுறை, ஒரு ஏழு தலைமுறை எட்டு தலைமுறை நம்ம பேசப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. விஜய் விஜய் ஒரு விஜயகுமார், விஜயகுமாருக்கு பையன் அவர். அப்போ அடுத்து அவருடைய எல்லாமே பசங்க தான். விஜயகுமார் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க தான் எல்லாமே. ஒரே ஒரு பையன் தான் அருண் விஜய். இப்போ அருண் விஜய்க்கு ஒரு பையன் இருக்கான், அதை தாத்தாவுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அது அது அந்த சந்ததிகள் எப்படி வரும், இவங்க எப்படி, அது அந்த அதுக்கான ஒரு விருப்பத்தோடு தான் அவர் பேசியிருப்பார் தவிர பெண்கள் பிடிக்காதுன்னு சொல்லியிருக்க மாட்டார். பெண்கள் மேலே ஒரு மாதிரி மரியாதை இருக்குது. அன்னை தெரசாவுடைய படம்லாம் பெருசாக வச்சுருப்பார் அவருடைய வீட்டில். அந்த நான் பா பார்க்கல, பேசியிருக்கேன் நான்.
நீங்க போயிருக்கீங்களா வீட்டுக்கு? பேசியிருக்கீங்களா?
இங்கே வந்து சென்னைக்கு வந்திருக்காரு.
ஆ. ஆ.
அந்த ஒரு நரசிம்ம ரெட்டி அந்த படத்திற்கு வந்திருக்கும்போது உட்காந்து பேசணும், ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம்.
ஆ. ஆ.
அப்போ இங்கே இதில் ஹோட்டலில், பெரிய ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தார். அது சமயத்தில் பேசணும்.
சைரா நரசிம்ம ரெட்டி.
சைரா நரசிம்மா அப்போல்லாம் பேசணும், பேசியிருப்போம், அவ்வளோதான்.
ஆ. உங்களுக்கு தெரியுமா சார் அவருக்கு? ஆ.
ஸோ ஆர்டிஸ்ட்டு ஒரு ஒரு தடவை மீட் பண்ணோம். அதுக்கு பிறகு அவங்க பல விஷயங்கள் போயிட்டே இருப்பாங்களே சார்.
Okay, okay. ஒரு பத்திரிகையாளரா தெரியும்.
பத்திரிகையாளர் தெரியும், பார்த்துருப்போம், அவ்வளோதான்.
தமிழ் பேசுவாரா?
தமிழ் நல்லா பேசுவார்.
ஓகே.
தமிழ் இங்கே தானே சார் இருந்தார் அவர்.
Okay, okay, okay. இல்ல கொஞ்சம் கேப் விட்டுருச்சுல்ல.
இங்கே சென்னை சென்னையில் தான் ஒரு ஃபிலிம் சிட்டியில் தான் இருந்து படித்தார். ஃபிலிம் சிட்டியில் இருந்து படித்து இருக்கும்போது அப்புறம் தான் வாய்ப்புகள் தேடுறார். இங்கேருந்து தமிழ் தமிழ் படங்களை முதல்ல வாய்ப்பு தேடுறார். தமிழ் படங்களை வாய்ப்பு தேடும்போது பாரதி ராஜா அப்போ ரெண்டாவது படமாக கிழக்கே போகும் ரயிலில் இது பண்ணுற எடுக்கிறாரு. அதுக்கு ஒரு இவரை வந்து கூப்பிட்டு மேக்கப் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆனால் கிழக்கே போகும் ரயிலில் வர்ற க கதாபாத்திரம் ஒரு கிராமத்து வில்லேஜ் கலந்த ஒரு கிரா கதாபாத்திரம். இவர் அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு ஃபேன் ஷர்ட்லாம் போட்டு ஒரு ஒரு ஸ்டைலிஷாக இருப்பார். இந்த ஸ்டைலிஷாக இருக்கிற ஆளை வந்து நீங்கள் வந்து அந்த கதைக்குள்ளே நீங்கள் இது பண்ண முடியாது. ஒரு மொட்டை அடிக்கிறதும் அப்புறம் வந்து கவிதை சொல்லிட்டு ஜாலியாக சுற்றுறதும் ஒரு வேட்டி கட்டிட்டு சுற்றுறதும் இல்லை வராது. அதனால தான் அதுக்கு பிறகு இன்னொரு இவர் கூட தான் இவர் வந்தார். இவருக்கு பிறகு தான் இவர் வந்தார், சுதாகர். சுதாகர் ஓகே ஆகிட்டார்.
பட் இன்னைக்கு பார்க்கும்போது இவர் நிலைச்சு நிக்கிறாரு, சுதாகர் எங்க போனாருன்னு தெரியல.
இல்லை, அவர் இறந்துட்டான்னு சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல. ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் காமெடியானா மாறி பல படங்கள் அப்படியே ஆகிட்டு இறந்துட்டான்னு தான் கேள்விப்பட்டேன்.
ஒரு காலத்துல சூப்பர் ஸ்டார்னு பேசப்பட்ட நடிகர்ல.
ஆமாம், இங்கே வந்து தமிழில் எக்கச்சக்க படம் பண்ணார் சார். சாமக்கோழி கூவதம ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி. ஏன்னா அந்த அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு ஜாலியான பெரிய ஹிட்டு.
கிழக்கே புகரில் பெரிய ஹிட்டு.
இரநூறு நாள் ஓடின படம் அந்த படம்.
அப்பா.
பா பா இவர் பாரதியாருக்கு தொடர்ந்து அஞ்சு படங்கள் சூப்பர் ஹிட் சார். அது அதுக்கு பிறகு அந்த சூப்பர் ஹிட் யாரும் இன்னும் இந்த டைரக்டரும் தரல தொடர்ச்சியாக.
Okay. ஓகே. ஓகே.
அதனால் இவர் வந்து அப்படி தான் வந்து அதுக்கு பிறகு பார்க்குறாரு. பால இவர் பாலச்சந்தர் கூப்பிட்டு தான் இவருக்கு அந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் படம் தர்றாரு.
ஓகே.
அதுக்கு பிறகு அந்த படம் ஒரு சுமார் தான். அதுக்கு பிறகு இவர் தெ தமிழில் அதிகமாக வாய்ப்பு தேடல, உடனே telugu போகிறார். தெலுங்குலேருந்து அப்படியே கடகடன்னு பிடிச்சிட்டு போயிட்டே இருக்குது.
ஓகே.
இப்போ இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கார் அவர்.
Okay sir.
தவிர்க்க முடியாத தெலுங்கில் ஒரு ஹீரோ அவர்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம், மிக்க நன்றி.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி.